ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே பாருங்கள், மழை மேகங்கள் இருக்குது. மழை வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தது, நின்றுச்சு. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? லைட்டாக அந்த இடம் வானவில் தெரியுது பார்த்தீங்களா? நல்லா தெரியுது, லேசாக தெரியுது. யார் யார் ஊரில் வானவில் தெரியுதுன்னு பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக மழை மேகங்கள் இருக்குது. இந்த அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சூரியன் இருக்கார். பக்கத்துலேயே மழை மேகங்கள் நிறைய வந்துட்டுருக்கு. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். அந்த சூரிய வெளிச்சத்துக்காக இந்த வானவில் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கழனிக்கு தான் வந்திருக்கோம் மாடு மேய்க்கிறதுக்காக. மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.